யாரா சொன்னா இன்றைய இளைஞர்கள் பொறுப்பு இல்லாம ஊதாரித்தனமா ஊரை சுத்துறான்னு சொல்லி? அரசியல்வாதி தான்டா இளைஞர்களை சரியான வழியில நடத்தி செல்லாம தன் தேவைகளுக்கு பண்பு எடுத்துட்டு பாதியில விட்டுட்டு போயிடுறேன். அவங்க கையில புத்தகத்தை கொடுத்து பாரு, நல்லா படிப்பான். பேனாவை கொடுத்து பாரு, அழகா எழுதுவான். கம்பை கையில கொடுத்தா சுத்ததான் செய்வான். அவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஆசான் அவர்களுக்கு தலைமை தாங்களான்னு வச்சுக்கவேன், அவங்க வாழ்க்கையிலையும் இன்னைக்கு இந்த மரத்தை காப்பாத்துற மாதிரி நாளைக்கு இந்த மக்களை காப்பாத்துற கூட போராடுவான். அதை மட்டும் தெரிஞ்சுக்க.
இந்த உலகில் சுயநலமாக வாழும் இந்த மக்கள் மத்தியில் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று அனைத்தையும் சகித்து வாழும் மக்களின் நடுவில் இன்று எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பொது நலமுடன் செயல்பட்டு இந்த மண்ணையும் மரங்களையும் குளிர்விக்கும் விதமாக மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து கொண்டிருக்கும் இந்த இளைஞர்களை மனம் இருந்தால் ஒரு வாழ்த்து கூறுங்கள்.
உட்காந்து வேலை வாங்குறவனுக்கும் தான் உயிரை பணையம் வச்சு வேலை செய்யறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள பாத்துக்குவான்.
நீங்கள் செய்கின்ற இந்த உதவி ஒருவருக்காவது மகிழ்ச்சி அடையும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடுங்கள். எங்கிருந்தாவது இறைவனின் ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்யும் இந்த செயலில் முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும்.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
எவன் வாழணும் எவன் போகணும் அதை யோசிச்சு முடிஞ்சா நெருங்கணும். தனி ராணுவம் அடி ஆயுதம் அலசாத நீங்கப்ப அவன் தானே. பொண்ண போலவே ஒரு ஆள எந்த காலமோ அடையாதே. இந்த பேர் புகழ் முடியாதே இன்னும் ஏறுமே. பல பேரின் முகமா நின்னு ஆடுற புலிதானே. விளையாட நினைச்சா உன் விதி முடிப்பானே. சில பேர் பெயர்தான் ஒரு ஆளுமை பெருமாமே. திரைத்தி பிடிக்கும் வெடி வெடிக்கும் ஒருத்த வந்தா பட நடுங்கும்.